Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்கானது தான். எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு எளிமையாக வந்து ஒரு பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரம் இது ரொம்பவே எளிமையானதும் கூட. இது யார் வேணும்னாலும் வந்து செய்யலாம். திருமண தடையாகட்டும், படிப்பில் சம் படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும், குழந்தையின்மையாகட்டும், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, ஆரோக்கிய குறைபாட்டுக்கு, இந்த மாதிரி எந்த பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் சரி, எளிமையான ஒரு பரிகாரத்தை இப்ப பார்க்கலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க சதுரமா. அந்த வெள்ளை துணியை வந்து நல்லா தண்ணியில போட்டு அலசி துவைச்சு நிழல்ல வந்து காய வைங்க. காய வச்சு எடுத்ததும் வந்து மஞ்சள் தூளில் வந்து பன்னீர் கலந்து அதை அதை வந்து அந்த வெள்ளை துணி ஃபுல்லாக தடவுங்க. தடவினதும் அதை வந்து காய வைக்கணும். நிழல்ல காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிடும் அந்த துணி. இப்போ நம்மளுடைய மஞ்சள் துணி வந்து தயாராகிருச்சு. அடுத்து தேவையானது என்னன்னு பார்த்தோன்னா காணிக்கை. உங்களால் முடிந்த காணிக்கை பதினோரு ரூபா போடலாம், அல்லது இருபத்தோரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா, இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த காணிக்கையை அந்த மஞ்சள் துணியில் போட்டு முடிச்சு போட்டு கட்டுங்க. ஒரு மூட்டை மாதிரி கட்டி வைங்க. என்ன செய்யணும்னா, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு கொஷின் வந்து கேட்பீங்க அடுத்து. ஸோ உங்கள் குலதெய்வத்துக்குன்னு ஒரு கிழமை இருக்கும். ஒவ்வொரு குலதெய்வத்துக்குன்னு ஒரு கிழமைகள் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது மாறுபட்டுட்டே தான் இருக்கும். சரி, குலதெய்வத்துக்கு கிழமை தெரியலம்மா, நீயே சொல்லு ஏதாவது ஒரு நல்ல நாள் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, ஆண் குலதெய்வமாக இருந்தா அமாவாசை நாளன்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை பெண் குலதெய்வமாக இருந்தாங்கன்னா பௌர்ணமி நாளன்று நான் சொன்ன இந்த எளிய பரிகார பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். சரி, அடுத்து காணிக்கையை நம்ம முடிஞ்சு வச்சுட்டோம். இந்த பரிகாரத்தை வந்து மாலை நேரத்துல தான் செய்யணும். அமாவாசை நாள்னாலும் சரி, பௌர்ணமி நாள்னாலும் சரி, மாலை நேரத்துல நல்ல நேரத்துல செய்யுங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். இந்த மாதிரி மூட்டையாக கட்டின முடிச்சு எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு, அதாவது குலதெய்வம் ஃபோட்டோங்கிறது ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். கட்டாயம் வந்து பூஜை அறையில எந்த சாமி இருக்குதோ இல்லையோ குலதெய்வத்துடைய புகைப்படம் அப்படிங்கிறது இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். குலதெய்வம் படத்துக்கு முன்னாடி பாதத்துக்கிட்ட இந்த முடிச்ச போட்ட காணிக்கையை வச்சிருங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது கற்பூர தீப தூபாரதனை தான் காட்டணும். டெய்லி நீங்கள் பூஜை பண்ணுறப்போ அந்த முடிச்சுக்கு வந்து கற்பூரம் தீபாரதனை காமிச்சுக்கிட்டே வாங்க.
நிச்சயமா உங்களுடைய பிரார்த்தனை சீக்கிரமாவே நிறைவேறும். அந்த மாதிரி நிறைவேறினதும் அந்த காணிக்கையை எடுத்துட்டு போய் குலதெய்வம் கோயில் உண்டியல்ல போய் செலுத்திட்டு மனதார நன்றி சொல்லிட்டு வாங்க. இதுதான் வந்து எளிமையான ஒரு பரிகார முறை, எல்லாராலையும் செய்ய முடியும். சரி, இந்த பதிவு பயனுள்ளதா இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.